10 ஆண்டுகளாக அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது தீர்வு காணப்படாததை சுட்டிக்காட்டும் வகையில் கோரிக்கை மனுக்களை மாலையாக அணிந்து குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மாப்படுகை கிராமத்தைச் சேர்ந்தவர் இயற்கை விவசாயி ராமலிங்கம். மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்த காலம் முதல் கடந்த 10 ஆண்டுகளாக இவர் மயிலாடுதுறை நகரில் நிலவும் பாதாள சாக்கடை பிரச்சினை, நீர்நிலைகளில் பாதாள சாக்கடை கழிவுநீர் திறந்துவிடப்படுவதால் ஏற்படும் பாதிப்புகள், மாப்படுகை பகுதியில் ஈமக்கிரியை மண்டபம் கட்டித்தர கோருதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்பட்ட மனுக்கள் அளித்துள்ளனர். இந்த மனுக்கள் மீது இதுவரை தீர்வு காணப்படாததை மயிலாடுதுறையில் அண்மையில் பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தான் அளித்த கோரிக்கை மனுக்களை மாலையாக கோர்த்து கழுத்தில் அணிந்தவாறு மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பங்கேற்பதாக வந்தார். மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்தார். அவரை ஆட்சியரக வாசலில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். அதை மீறி உள்ளே சென்ற விவசாயி ராமலிங்கம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் சென்று எத்தனை வருடங்களாக அளிக்கப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணப்படவில்லை என்பதை விளக்கி கூறினார். ஒரு மாதத்திற்குள் அந்த மனுக்கள் மீது தீர்வு ஏற்படுத்தி தரப்படாவிட்டால் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தரையில் அமர்ந்து பங்கேற்பேன் என அவர் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தார்.
இயற்கை விவசாயி, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரப்பகுதி மாப்படுகை 1வது வார்டுல என்னோட வீடு இருக்கு. பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டமா இருக்கக்குள்ளிலிருந்து பல கோரிக்கைகளை நம்ம வந்து மனுவா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுத்ததுல குறைந்தபட்சம் வந்து தாசில்தார் லெவல்ல முடிக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட முடிக்காம தொடர்ந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர் கூட்டத்துல முறையிட்டுக்கிட்டு இருக்கிறோம். எந்தவித தீர்வும் எட்டப்படலை. மனுக்களுக்கு பதில் தான் வரும். அதை வலியுறுத்தி மொத்த மனுக்களையும் சேர்த்து மாலையா அணிஞ்சு கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர், புது மாவட்ட ஆட்சியருக்கு எல்லாம் தெரியாது, அவங்கள்ட்ட அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போகணும். இது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த கூட்டத்துல இருந்து தரையில் அமர்ந்து தான் இந்த கூட்டத்தை நம்ம வந்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தை நாங்கள் வந்து தரையில் அமர்ந்து தான் கலந்துக்கிற மாதிரி இருக்குங்கிறத வலியுறுத்துறதுக்காக போனோம். மாவட்ட ஆட்சியர் கூட்டம் முடிஞ்சோன்னு பேசுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோரிக்கை என்னன்னா பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை நகர பகுதியில பழங்காவேரின்னு ஒரு ஆறு, அந்த ஆறு பாத்தீங்கன்னா சாக்கடையாகவும் குப்பையாகவும் இன்னைக்கு மாறிட்டு இருக்கு முழுக்க முழுக்க. அது வந்து ஓரளவு மக்களால் கொட்டப்பட்ட சாக்கடையும் குப்பையும் இருக்கக்குள்ள நம்ம மனு கொடுத்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்துல நம்ம வலியுறுத்தி அந்த குப்பை கொட்டுறவங்க சாக்கடை விடுறவங்களுக்கு அபராதம் விதிக்கணும். தொடர்ந்து கொட்டப்பட்டு அந்த அபராதம் 3 நட விதிச்சாலும் அவங்க மீறி செஞ்சாங்கன்னா அவங்க மீது குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சோம். நகராட்சி நிர்வாகம் மெயினாக செயல்படுத்தணும், சுகாதார ஆய்வாளர்கள் அதை செய்யணும்னு சொன்னோம். எந்தவித ஒரு என்ன செவுடங்காதுல சங்கு மாதிரி இன்னும் வந்து பழங்காவேரி பன்மடங்கு வீணா போயிருக்கு. என்ன காரணம்னா நகராட்சியினுடைய பாதாள சாக்கடை கழிவுநீர் தொடர்ந்து பூக்கடை தெருவில் அந்த பெரிய பைப்பு வச்சு இரவு நேரங்கள்ல பழங்காவேரியில விடப்படுது. மயிலாடுதுறை ஒன்றியத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மூர்த்தின்னு திமுகவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குளங்கட்டி நின்றுகிட்டு இருக்கு அந்த ரயிலடியில இருந்து. அது பழங்காவேரி கதை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாப்படுகையில 2017 ஒரு சிவன் கோவில் குளம் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மேல கிராம மக்கள் வந்து செலவு பண்ணி அந்த வண்டல் மண்ணை எடுத்துக்கிட்டு தூர் வாரணும். அதுக்கு வழி நீர்வழி பாதையை பாய்ச்ச காலையும் வடிகாலையும் வெட்டணும். ஆனா ரோட்டு ஓரமா இருக்கு, குப்பை போடுறாங்க, சாக்கடை விடுறாங்க, ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அதுல வந்து ரெண்டு பக்கமும் காங்கிரீட் வால் போட்டு நகராட்சியில கட்டுற மாதிரி மூடியோட கட்டிட்டா தொடர்ந்து தண்ணி போறதுக்கு இடையூறு இருக்காது, குப்பை கொட்ட முடியாதுன்னு கோரிக்கை வைக்கிறோம். கிட்டத்தட்ட அதுவும் பாத்தீங்கன்னா 2017 இருந்து இன்னைக்கு என்ன 2025 இது வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. அதிகாரிகள் பார்ப்பாங்க, பண்டு இல்லைம்பாங்க, பண்டெல்லாம் எங்க போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் கேவலமானது சுடுகாடு, இடுகாடு, கருமாதி மண்டபம். நகராட்சியில 1வது வார்டுல நான் ஒரு விவசாயி, நான் செத்து போயிட்டேன்னா எனக்கு அடக்கம் பண்றதுக்கு இடுகாட்டுக்கு போறதுக்கு வழி கிடையாது. நாங்களே செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ரூபாய் செலவு பண்ணி போட்டோமே மண் ரோடு அப்படியே தான் இருக்கு. ஒரு லைட்டு கிடையாது, சாலை வசதி கிடையாது, சுற்றுச்சுவர் கிடையாது. சுடுகாட்டுல எரி கொட்டகையே கிடையாது. அது 5000 சதுரடி, இது 10,000 சதுரடி சுடுகாடு, எந்த வசதியும் இல்லை. அதே மாதிரி கருமாதி மண்டபம்னு ஒண்ணு அவங்களா கட்ட வந்தாங்க. கட்ட வந்த இடம் கிட்டத்தட்ட 7000 சதுரடி நகராட்சிக்கு சொந்தமான இடம். ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு மண்டபத்தை கட்டி பேஸ் மட்டம் அந்த கல்லு கட்டினதோட விட்டாங்க. காங்கிரீட் எங்க சொந்த செலவுல போட்டோம். நாங்களாவது கட்டிக்கிறோம்னா அதையும் விடுறதில்ல, கட்டவரையும் தடுக்கிறது. இப்ப புது ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு மனு கொடுத்தா இதுக்கு வந்து நாங்க நகராட்சி நிர்வாகம் மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதனால நாங்க அந்த ஃபண்டை ரீஃபண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு என்ன பதில் கொடுத்துருக்காங்க கடந்த ஒரு 15 தினங்களுக்கு முன்னாடி. நாங்க வந்து மாப்படுகையில ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அங்க உள்ள வார்டு கவுன்சிலரு, அங்க உள்ள ஒன்றிய கவுன்சிலரு, நகராட்சியில உள்ள கவுன்சிலர்கள், இந்த மாதிரி அவங்களுடைய ஒப்புதல் கடிதம் ஒவ்வொரு தெருவுலையும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதிகளில் ஒவ்வொரு மனுவிலையும் 200க்கும் மேற்பட்ட கையெழுத்து போன் நம்பரோட போட்டு எங்களுக்கு கருமாதி மண்டபம் வேணும்னு கொடுத்ததெல்லாம் காத்துல போயிட்டு பழைய ஆட்சியர் 3 மாசத்துல கட்டி தரேன்னு சொல்லி அந்த பழைய ஆட்சியர் அலுவலகத்து வாசத்துல நைட் 8 மணிக்கு மக்கள்கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் காத்துல விட்டுட்டாங்க. ஆனா இப்படி வந்து கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஆட்சியரோட கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறதா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னோட பையன் மாப்படுகை பள்ளியில அரசு பள்ளியில தான் படிக்கிறான். அந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கிடையாது. சுற்றுச்சுவர் அமைச்சு ஆக்கிரமிப்புகள் எடுத்து கொடுக்கணும்னு அதுவும் கிட்டத்தட்ட 10 ஆண்டு கால கோரிக்கை. எதுவுமே நடக்கலைன்னா அப்ப தாசில்தார், ஆர்டிஓ இவங்களுக்கெல்லாம் எதுக்கு சம்பளம், எதுக்கு வந்து எதை நம்பி நாங்க மனு கொடுக்கறது அப்படிங்கறத நம்ம புது ஆட்சியர் செய்வாங்கன்னு நம்புறோம். புது ஆட்சியரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். முதல்வர்கிட்டே இந்த மனுவை கொடுத்துருக்கோம். சுடுகாடு இடுகாடு கருமாதி மண்டபத்துக்கு முதல்வர் கவனத்துல பாத்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த செய்தி மூலம் முதல்வருக்கு இது போகும். கண்டிப்பா அந்த சுடுகாடு கருமாதி மண்டபம் இடுகாடு பிரச்சனை தீரும், பள்ளிக்கூடம் பிரச்சனை தீரும், விடியல் ஆட்சியில எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும் நாங்க நம்புறோம். முதல்வர் வந்து அதை செஞ்சு கொடுப்பாங்க நம்புறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.